ஜாண்டிஸ் அறிகுறி இருந்தால் மட்டும்தான் கல்லீரல் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இதை தவிர்த்து ஒரு சில அறிகுறிகள்லாம் நிறையா இருக்குது. அதையும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம கல்லீரல் பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபட முடியும். ஏன்னா இப்போ நிறையா பேருக்கு அந்த கல்லீரல் பிரச்சனைங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமாக வர ஆரம்பிச்சிருச்சு. முன்னாடியே ஆல்கஹாலிக் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தான் இருந்துச்சு. இப்போ ஆல்கஹாலிக்கை தாண்டி நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் சேஞ்சஸ்ங்கிற மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். மெயினான என்னென்ன அறிகுறிகள் அப்படிங்கிறது தயவு செஞ்சு தெரிஞ்சுங்க. ஒன்று மெயினாக ஜாண்டிஸுங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கண் எல்லோவாக இருக்கிறது, உடம்பே கொஞ்சம் எல்லோவாக தெரிகிறது. அதே மாதிரி யூரின் வந்து ரொம்ப டார்க் எல்லோ யூரினாக போயிட்டுருக்கும். இந்த மாதிரியான அறிகுறிகள் தான் கண்டிப்பாக ஜாண்டிஸ் மஞ்சக்காமாலை இருக்குது. அது கல்லீரல் பிரச்சனையினால வரக்கூடிய ஒரு அறிகுறி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா கால் வீக்கமாக இருக்கும். கால் வந்து நம்ம பஞ்ச் பண்ணோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு வீக்கமாகவே இருக்கும், அப்படி அழுத்தமாகவே இருக்கும். அது திரும்ப நார்மல் வரதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த மாதிரியான கால் வீக்கம் இருக்குது, ரைட் சைடு கால் வீக்கமாக இருக்குது, இல்லை ரெண்டு சைடுமே கால் வீக்கமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது ஒன்று இருதய தொந்தரவுனாலையும் வரும், இன்னொன்று கிட்னி பாதிப்புனாலையும் வரும், ப்ளஸ் கல்லீரல் பாதிப்புனாலையும் இந்த மாதிரியான கால் வீக்கம் வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கால் நகமோ கை நகமோ வந்து வெளிர் நிறமாக இருக்கும், வெள்ளையாக இருக்கும், வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும். நகத்தில் ஒரு சின்ன மாறுபாடுகள் இருந்தாலும் இது கல்லீரல் பாதிப்புக்கான ஒரு சில அறிகுறிகளாக இருக்கலாம். மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பைடர் வேணும்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம நீங்கள் ஒரு ஃபோட்டோட பார்த்து பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரியான ஒரு வெயிட் சேஞ்சஸ் இருந்தாலும் அது கல்லீரல் பாதிப்புக்கான ஒரு அறிகுறிகள் தான். மூணாவது நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா யூரினையும் மோஷனையும் கண்டிப்பாக கவனித்து பார்க்கணும். யூரின் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம வாட்டர் மாதிரி யூரின் போயிட்டு இருக்குது, நீர் மாதிரி போயிட்டு இருக்குது இருக்கலாம். ஆனால் இதை தவிர்த்து ரொம்ப டார்க் யூரின், டார்க் எல்லோ யூரினாக போணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது கல்லீரல் பாதிப்புக்கான அறிகுறிகள். அதே மாதிரி மோஷன் வந்து நம்ம எல்லோவாக போகுதுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் எல்லோவாக போகாமல் ஒரு மாதிரி வெளிர் மஞ்சள், ஒரு வெள்ளையாக ம மஞ்சளாக கலந்த மாதிரி ஒரு மாதிரி போயிட்டுருக்கு அப்படின்னா அது கண்டிப்பாக கல்லீரல் பாதிப்புக்கான அறிகுறிகள். ப்ளஸ் சில பேருக்கு செரிமானமாக ஒரு மோஷன் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. செரிக்கவே ஆகாமல் போயிட்டு இருக்குமா அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்தாலும் நமக்கு செரிமானம் சரியில்லை, அதனாலையும் கல்லீரல் பிரச்சனை பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். அதே இன்னொன்று அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வயிறு டிஸ்கம்ஃபர்ட். வயிறு வந்து ஒரு உப்பசமாகவே இருந்துகிட்டு இருக்கும். ரைட் சைடு அப்டமன் நல்லா வலி இருந்துக்கிட்டே இருக்கும். அதேமாதிரி பசி இருக்காது, இன்டைஜஷன் பிரச்சனை, செரிமானமே இருந்துக்கிட்டே இருக்காது, வெயிட்டு ரொம்ப கம்மியாகிக்கிட்டே இருப்பாங்க சில பேர். சில பேர் ரொம்ப ஒரு வேலையுமே செஞ்சுருக்க மாட்டாங்க, ஆனால் டயர்டாகவே இருந்துக்கிட்டு இருப்பாங்க. சாப்பிட்டோடனே டயர்ட்னஸ் இருக்கும், ஒரு மாதிரி சாப்பிட்டோடனே வேர்க்கிறது, ஒரு மாதிரி எப்போ பார்த்தாலும் ஒரு டயர்டாகவே இருந்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்தாலும் அது கல்லீரல் பாதிப்புக்கான அறிகுறிகள் தான். அதே மாதிரி அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா விக்கல். சில பேர் வந்து விக்கல் வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் தண்ணி குடிச்சா கூட விக்கல் குறைஞ்சிரும். ஒரு சில அக்யூட்டாக ஏதாவது ஒரு சில ஒரு சில விஷயங்களை பண்ணால் கூட விக்கல் குறைஞ்சிரும். ஆனால் ஒரு சில பேர் விக்கல் குறையவே குறையாது. ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள் ஆன விக்கல் குறையவே குறையாது. கடைசியில் அந்த எல்எஃப்டி டெஸ்ட் எடுத்து கல்லீரல் எதுவும் பிரச்சனை இருக்கான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் மெடிசன்ஸ் கொடுக்கும்போது, இந்த கல்லீரலுக்கான மெடிசன்ஸ் கொடுக்கும்போது அந்த விக்கல் குறையும். இது கல்லீரல் பாதிப்புனால வரக்கூடிய விக்கலும் ஒரு ரீசன். அடுத்து பார்த்தீங்கன்னா கண் ஃப்ளூரிட் விஷன் சொல்லி சொல்லுவாங்க. அதாவது கண் பார்வை திறன் அப்படிங்கிறது கொஞ்சம் மாறுபாடுகள் இருக்கும். அது பார்க்குற பார்வை திறன் வந்து கொஞ்சம் மாறுபாடு இருந்துச்சுனாலும் அதுவும் கல்லீரல் பாதிப்புக்கான அறிகுறிகள். அதேமாதிரி கண் இமைக்கு மேலே சின்ன சின்ன கட்டிகள் ஏதாவது வரும். இந்த மாதிரியான கட்டிகள் வந்தாலும் அது கல்லீரல் பாதிப்புகளுக்கான அறிகுறிகள். இந்த மாதிரியான அறிகுறிகள் எல்லாமே இருக்குது. அதேமாதிரி இன்னொன்று முக்கியமான விஷயம், ஸ்கின்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சிவப்பு நிற திட்டுகள்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி சிவப்பு நிற திட்டுகளாக இருந்ததுனாலும் இது கல்லீரல் பாதிப்புக்கான அறிகுறிகள். இது என்ன சம்மந்தம் சம்மந்தமே இல்லாமல் உடம்பு ஃபுல்லாகவே ஏதாவது ஒரு அறிகுறி காட்டிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினைக்கலாம். ஏன்னா கல்லீரல் தான் எல்லா ஆர்கன்ஸுக்குமான சத்துக்களை அனுப்புது. எல்லா ஆர்கன்ஸையுமே ஒரு என்ன சொல்கிறது, கல்லீரல் வேலை செய்யலைனாவே எல்லா ஆர்கன்ஸுக்கான சத்துக்கள் ஒழுங்காக போய் கிடைக்காது. நிறையா விஷயங்கள், அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேக்டரி தான் நம்ம லிவர்னு சொல்லி சொ கல்லீரலை சொல்லணும். அது வேலை செய்யலைனாவே ஆட்டோமேட்டிக்காக எல்லா ஆர்கன்ஸுமே டல் அடிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ எல்லா வியாதிகளும் சேர்ந்துக்கிட்டு எல்லா பிரச்சனைகளும் வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால் கல்லீரலை பாதுகாக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. கல்லீரல் பாதிப்பு அப்படிங்கிறது முதல்ல வந்து நிறைய பேருக்கு வந்து ஃபேட்டி லிவர் சேஞ்சஸ் தான் ஃபஸ்ட்டு வர ஆரம்பிக்குது. ஃபேட், அதை கல்லீரலை சுற்றி ஒரு ஃபேட் வர ஆரம்பிக்குது. அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபேட்டு கல்லீரல் வீக்கம் கொடுக்க வீக்கம் கொடுக்க ஆட்டோமேட்டிக்காக அது சிரோஸாக மாறி அப்புறம் கடைசியில் கேன்சராக மாறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம ஃபேட்டி லிவர் சேஞ்சஸ் தெரிஞ்சதுனாலே நிறைய டயட்டை நம்ம ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். ஆனால் நிறைய டயட்டெலாம் நான் போட்டிருக்கேன், என்னுடைய ப்ரொஃபைலில் பார்த்தீங்கன்னா நிறையா தெரியும். ப்ளஸ் ஹோமியோபதி மெடிசன்ஸும் உங்களுக்கு இந்த மாதிரி ஃபேட்டி லிவர் சேஞ்சஸ்க்கும் சரி, ஹெப்படோமெலிங்கிற ஃபேட்டி லிவர் சேஞ்சஸ்க்கும் சரி, இல்லை கல்லீரல் ஏதாவது பிரச்சனை இருக்குது, இல்லை இன்டைஜஷன் பிரச்சனை இருக்குது, இல்லை இந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்தாலும் ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னாவும் உங்களுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடச்சிட்ருக்கும். வயிறையும் நல்லா ஃப்ரீ பண்ணி விடும், கட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணும், கல்லீரலை இம்ப்ரூவ் பண்ணும். நிறைய அந்த லிவரை ஸ்டிமுலேட் பண்ண மாதிரியான மருந்துகள் நிறைய ஹோமியோபதி மெடிசன்ஸில் இருக்குது. ப்ளஸ் அதோடு சேர்ந்து நிறையா வாக்கிங் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். வாக்கிங் பண்ணுறது, சைக்கிளிங் பண்ணுறது, அதே மாதிரி டயட் நிறையா வந்து கார்போஹைட்ரேட்டை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு, அதே மாதிரி சுகரையும் ரொம்ப கம்மி பண்ணிவிட்டு, அதுக்கு அடுத்து நிறைய protein fibre, carbo protein fibre, omega three fatty acid, ome anti oxidant உணவு முறைகள், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி உணவு முறைகள், நிறைய மினரல் கண்டென்ட் உள்ள உணவு முறைகள் நிறைய எடுத்துக்கிட்டு இருந்தோம்னாவே நம்ம கல்லீரலை நல்லா பாதுகாக்கலாம். அதை விட்டுட்டு நம்ம வெறும் கார்போஹைட்ரேட் ரொம்ப அதிகமாக எடுத்துகிட்டு இருக்கோம், ரொம்ப சுகரையும் ரொம்ப அதிகமாக எடுத்துகிட்டு இருக்கோம், நிறைய ப்ராசஸ் ஃபுட்டு, அல்ட்ரா ப்ராசஸ் உணவு முறைகள், நிறையா கலரிங் உணவு முறைகள், நிறையா டேஸ்ட்டுக்கு அந்த சுவைக்கு ப்ரிசர்வேட்டிவ் உணவு முறைகள், இந்த மாதிரி அதிகமாக எடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கல்லீரல் நல்லாவே பாதிக்கப்படும். அதனால் கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு உணவு முறைகளை தவிர்த்து நிறையா இயற்கையான உணவு முறைகள் நிறைய எடுக்க ட்ரை பண்ணுங்கள். நிறையா லிஸ்ட்டெல்லாம் நான் போட்டிருப்பேன். அந்த மாதிரி என்னென்ன கட் ஹெல்த் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, ஃபேட்டி லிவர் வராமல் தடுக்கிறதுக்கு, ஃபேட்டி லிவர் வந்தால் என்ன மாதிரியான உணவு எடுக்கலாங்கிற மாதிரி உணவு முறையெல்லாம் போட்டிருப்பேன். இதெல்லாம் லிஸ்ட்டு, இந்த மாதிரி டீ லிஸ்ட்டெல்லாம் நிறையா போட்டிருப்பேன். அதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். ப்ளஸ் ஹோமியோபதி மெடிசன்ஸும் எடுத்துக்கங்க, உங்களுக்கு இதில் ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும்.